ஸ்ரீ இராமாயணம் பாகம் இருபத்தி மூன்று. சீதாதேவி அனுமாரை நோக்கி, நீ யார்? எம்பெருமானுக்கும் உனக்கும் எவ்வாறு தொடர்பு ஏற்பட்டது? இங்கே நீ எவ்வாறு வந்தாய் என்று வினாவினார். அனுமார், தாயே, ராவணன் தங்களை கவர்ந்த பின் ராமலட்சுமணர் தங்களை தேடி வரும் பொழுது ஜடாயுவை கண்டார்கள். அவர் தங்கள் நிலைமையை கூறி இறந்துவிட்டார். பின்னர் தங்களை தேடிக் கொண்டு வந்து கிஷ்கிந்தையை அடைந்து சூரிய குமாரனாகிய சுக்ரீவனுடன் நட்பு கொண்டார். நீங்கள் அன்று இருந்த அணிகலன்களைக் கண்டு உயிர் தளிர்த்தார். ராவணனை வென்று மாவீரனாகிய வாலியை ஒரே அம்பினால் வதைத்தார். சுக்ரீவனுக்கு முடி சூட்டினார். எழுபது வெள்ளம் வானர வீரர்கள் துணை செய்ய இருக்கின்றார்கள். அம்மா, என்னை எவ்வாறு கடல் கடந்து வந்தாய் என்று கேட்கின்றீரே. தங்கள் கணவனாருடைய திருவடிகளை தியானிக்கின்றவர்கள் பிறவிக்கடல் ஏழையும் கடப்பார்கள். நான் இந்த உவர்க்கடலை கடந்தது ஒரு சிறப்பா? தாயே, எம்பெருமானுடைய பணி செய்யும் வீரர்கள் கடலின் மணலை விட அதிகமாக பலர் இருக்கின்றார்கள். அந்த ராம அடியார்களில் அடியேன் கடைப்பட்டவன். அங்கும் இங்கும் போகுமாறு சிறியவர்களுக்கு தானே கட்டளையிடுவார்கள். ராமன் அடியார்களில் ஒருவனாகிய யான் கடலைக் கடந்து வந்தேன். சீதை, அப்பா அனுமானே, இங்கு அதிகம் நீ காலதாமதம் செய்யக்கூடாது. நான் இந்த இலங்கையில் கால் வைத்தபோது ஒரு கர்ப்பவாசம் பத்து மாதம் இருப்பதாக திட்டமிட்டேன். இன்றுடன் ஒன்பது மாதங்கள் பூர்த்தியாகிவிட்டன. அதற்குள் எம்பெருமான் வந்து ராவண சம்ஹாரம் செய்து என்னை சிறை மீட்டு போகுமாறு வேண்டினேன் என்று சொல்வாயாக. ஒரு கால் இந்த ஒரு மாதத்திற்குள் இங்கு வர இயலவில்லை, ஆனால் நான் இங்கு மாண்டு ஒழிவேன். எம்பெருமான் அப்படியே அயோத்தி சென்று கங்கை கரையில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கச் சொல்லுவாயாக. குழந்தை இல்லாத எனக்கு நீர்க்கடன் அவர் தானே செய்ய வேண்டும். நான் இங்கு மாளும் தன்மையை அடைந்திருக்கிறேன். அதனால் என்னுடைய சிறந்த மாமியார் மூவருக்கும் வணக்கம் செலுத்தினாள் என்று கூறுவாயாக. சுக்ரீவனுக்கு என்னுடைய ஆசையை கூறுவாயாக. எம்பெருமான் அயோத்திக்கு செல்லும் பொழுது நீங்கள் உடன் சென்று அவருக்கு முடிசுட்டு விழா செய்யுங்கள். அந்த பட்டாபிஷேக கோலத்தை பாவியாகிய யான் பார்க்க தவன் செய்திலேன் என்று கூறினாள். அனுமார் சீதையின் திருவடிகளில் விழுந்து வணங்கி, அம்மா, நான் சென்று ராமரிடம் கூறி அவர் வந்து போர் புரிந்த தங்களை மீட்கின்ற தன்மை வேண்டாம். அது கால தாமதம் ஆகும். அடியேன் உடைய தோள் மீது அமருங்கள். அடுத்த வினாடியில் ராமருடைய திருவடியில் தங்களை ஒப்படைப்பேன் என்று கூறினார். சீதாதேவி, அனுமனே, உன் அன்புக்கு நன்றி. உன்னுடைய ஆலோசனை நன்றன்று. பாரத நாட்டின் பண்பின் படி வயதுக்கு வந்த மகனை தாய் தீண்டக்கூடாது. நீ எனக்கு செய், நான் உனக்குத் தாய். என்னை தீண்டிக் கொண்டு போவது சிறப்படையாகாது. ராவணனே என்னை தீண்டாமல் கொண்டு வந்திருக்கிறான்.
மகனே, நீ கூறியது சரியென்று என்று கூறினாள். அனுமார், அம்மா, நான் தங்களைத் தீண்டவில்லை. இந்த இலங்கையை வேருடன் பறித்து ராமர் முன்னே கொண்டு போய் வைப்பேன். அப்போது தாங்கள் எம்பெருமானை அடையலாம் என்றார். அனுமானே, நீ சிறிய குரங்காக இருக்கின்றனையே, நீ எவ்வாறு இலங்கையை எடுப்பாய் என்று கேட்டாள் சீதை. அனுமார், அம்மா அருந்ததியே, நானா சிறியவன்? என் வடிவத்தை பாருங்கள் என்று விஸ்வரூபத்தை எடுத்தார். அவருடைய திருவடி அதல பாதாளத்திலும் திருமுடி சந்திர மண்டலம் சூரிய மண்டலங்களையும் கடந்து நின்றது. சீதாதேவி தலை நிமிர்த்து எட்டி எட்டிப் பார்த்தாள். அனுமாருடைய முழங்காலும் தெரியவில்லை. அதிசயம் அடைந்தாள். மகனே, இந்த வடிவத்தைக் காண அஞ்சுகின்றேன், அடங்குவாயாக என்றாள். நல்ல குடும்பத்தில் தாய் தந்தையர் அடங்கினால் பிள்ளைகள் அடங்கும். அல்லாத குடும்பத்தில் தாய் தந்தையரை அடக்கும். சீதாதேவி அனுமாரை பார்த்து கண்ணீர் வடித்துக் கூறுகிறாள். மகனே, எம்பெருமானுக்கு லட்சுமணரைத் தவிர வேறு துணை இல்லை என்று எண்ணினேன். நீ ஒருவன் துணையாக அமைந்திருப்பதால் பகவானுக்கு ஆகாத காரியம் ஒன்றும் இருக்காது. இலங்கை கடல் கடந்து இருக்கின்றது என்று எண்ணினேன். உன்னுடைய பேராற்றலைக் கண்ட பின் ஏழு கடல்களுக்கு அப்பால் இருந்தால் என்ன என்று எண்ணுகின்றேன். இந்த இலங்கை உனக்கு சுண்டு விரல் பாரம். ஆனால் என்னை கண்ணீர் விட்டு அழுகின்ற அபலை என்று எண்ணாதே. இந்த இலங்கையை அழிக்க எம்பெருமான் இளைய பெருமாளுடன் எழுபது வெள்ளம் வானர சேனைகளுடன் வரவேண்டுமா? கோதண்டத்தை வளர்க்க வேண்டுமா? அம்புகளைத் தொடுக்க வேண்டுமா? இந்த இலங்கையையும் ஏனைய உலகங்கள் எல்லாவற்றையும் அழிக என்று ஒரு சொல்லால் அழித்து விடுவேன். அத்துணை ஆற்றல் என்பால் அமைந்துள்ளது. நான் இலங்கையையும் ராவணாதி அரக்கர்களையும் ஒரு கணத்தில் எரித்து விடுவேன். அப்படி எரித்தால் சீதாயணம் என்று தானே பேர் வரும், ramayana என்று பேர் வராதே. பெண்ணாகப் பிறந்தவர்கள் கணவனுக்கு புகழ் தேடிக் கொடுக்க வேண்டும். அதனால் என் கற்புக்கனலை அடக்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ உன் வாலை மடக்கிக் கொண்டு பெருமானிடம் போய் வா. மகனே, விதியை வென்றவர்கள் யார்? விதி வழி மதி செல்லும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் மாட மாளிகைகளையும் துறந்து வந்த யான் அற்பமான மானை விரும்பினேனே. அதற்கு காரணம் விதியின் செயல் ஆகும். ஒருகால் இலங்கையில் நான் மாண்டு போவேனானால் மறுபிறப்பில் எம்பெருமான் எனக்கு கணவனாக வரவேண்டும் என்று வரம் கேட்டதாக பெருமானிடம் கூறுவாயாக. ஆஞ்சநேயா, ராமச்சந்திர மூர்த்தி அயோத்தியில் இருந்து மதுலாபுரிக்கு வந்து என் கையைப் பற்றிய அன்று இந்த ராமாவதாரத்தில் வேறு மாதரை தொடேன் என்று எனக்கு வரம் கொடுத்ததை அவருக்கு நினைவூட்டுவாயாக. மிதிலாபுரிக்குச் சென்றால் என் தாய் தந்தையருக்கு என் அன்பு வணக்கத்தை அறிவிப்பாயாக. தாயே, நீங்கள் சிந்தை நொந்து செப்புவதைக் கேட்டு உள்ளம் நொந்து உரைக்கின்றேன். தாங்கள் அகால மரணம் அடைய வேண்டாம். நான் சென்று ராமரை பார்ப்பதுதான் தாமதம். நான் சென்று தெரிவித்தவுடன் என் தோளில் ராமரும் அங்கதனுடைய தோளில் லட்சுமணரும் வானர சேனைகளுடன் இங்கு வருவார்கள். அரக்கர்கள் அழிய உதிர ஆறு ஓடும். அரக்கிமாரும் அறுத்து வீசிய வாலினாலும் கடக்க முடியாத தாலி மலை இங்கு காணப்படும். பொன்னின் நீராகிய உதிரத்தில் குளித்த பறவைகள் அரக்க மனிதர்களின் கண்ணீரின் குளிப்பதை காண்பீர்கள். தங்கள் திருமேனியை உற்று பார்த்த ராவணனுடைய கண்களைக் காக்கைகள் கொத்தித் தின்பத்தைக் காணப்போகிறீர்கள். உலக மாதாவே, அரம்பையர் ஆடிய நடன சபைகளில் குரங்குகள் நடிப்பதைக் காண்பீர்கள். ஆகவே அறம் வெல்லும் மரம் தோற்கும் என்று கூறினார் அனுமார். சீதாதேவி, நான் ஒரு கிளியை வளர்த்தேன். அது முட்டையிட்டு குஞ்சு பொரித்தது. அதற்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று கேட்டேன். அதற்கு எம்பெருமான் என் தாய் கைகேயின் பெயரைச் சூட்டு என்றார். இந்த அடையாளத்தை சொல் என்றாள். பின்னர் தன் மடியில் முடித்து வைத்திருந்த சுடாமணியை எடுத்து அடையாளமாக கொடுத்தாள் அம்மணி. இளம் ஞாயிறு போல் அது ஒளி செய்வது. அதனை அனுமார் தொழுது வாங்கினார். கண்களில் ஒற்றிக்கொண்டார். அதனை துணியில் முடித்து பத்திரப்படுத்திக் கொண்டார். சூடாமணி என்பது செய்யா என்ற வாய்ப்பாட்டின்படி சூடுகின்ற மணி எனக் கருத்துக. தேவர்கள் பாற்கடலே கடந்தபோது அமிர்தத்துடன் சிந்தாமணி, கௌஸ்துபமணி, சூடாமணி என்ற மூன்று மணிகள் தோன்றின. சிந்தாமணியை இந்திரன் அடைந்தான். இந்திரன் விநாயகருடைய திருக்கரத்தில் இருக்கும் தங்க கலசத்தில் பதித்து விநாயகருக்கு ஈந்தான். அந்த சிந்தாமணியுடன் கூடிய தங்க கலசத்தால் விநாயகர் நாள்தோறும் அம்மையப்பரை வழிபடுவார். இரண்டாவது கௌஸ்துபமணியை நாராயணர் திருமார்பில் அணிந்து கொண்டார். மூன்றாவது சூடாமணியை பாற்கடல் கடைய துணிந்த நிமி என்ற மன்னனுக்கு அளித்தார்கள். அவன் பூசித்து வந்தான். இவன் மார்பில் வந்த சீரத்துவச ஜனகர் தனக்கு வேறு ஆண் சந்ததி இல்லாமையால் இதை தலையில் சூடும் அணிகலனாகச் செய்து தன் தவப்புதல்வி சீதாதேவிக்குத் தந்தார். இந்த மணியை உயிரினும் உயர்ந்ததாக எண்ணி சீதாதேவி இதனை பூசித்து வந்தாள். இந்த மணியைத்தான் இப்பொழுது மாருதியிடம் தேவி தந்தாள். சூடாமணி மிகுந்த மகத்துவம் உடையது. இந்த சூடாமணி போல் முருகப் பெருமானுடைய திருமேனி ஒளி வீசும் என்று அருணகிரி பெருமாள் கூறுகின்றார். அனுமார் பிராட்டியிடம் விடை பெற்றுக் கொண்டு புறப்பட்டார். நாம் வந்து திருடனை தேள் கொட்டியது போல் வெறுமையாக திரும்பிப் போவது நன்றன்று. அந்த அசோகவனத்தை அழித்தால் அரக்கர்கள் வருவார்கள். அரக்கரை அழித்தால் ராவணன் வருவான். அவனைக் கண்டு உரையாடி மீளலாம் என்று கருதினார்.
வானோங்கி வளம் ஓங்கி செழித்திருக்கின்ற பூ மரங்களையும் மாமரங்களையும் வேரோடு அழித்து பிடுங்கி வீசினார். சில மரங்களில் தூக்கணாங்குருவி கூடு கட்டியிருந்தன. அம்மரங்களை பிடுங்கி வானிலே வீசிய போது குருவிகள் கூட்டுடன் சொர்க்கத்தை அடைந்தன. புண்ணியம் செய்தவர்கள் கூண்டுடன் கைலாசம் போவார்கள் என்பது பழமொழி. இங்கே இப்பொழுது அனுமார் சீற்றத்துடன் செய்த செய்கையே குருவிகளுக்கு கூட்டுடன் சொர்க்கம் கிடைத்தது. அவர் கருணையோடு அருளியிருந்தால் என்ன கிடைக்காது? மாருதி ஒரு ஹோம மண்டபத்தை பிடுங்கி இலங்கை மீது எறிந்தார். அதனால் அரக்கர்கள் பலர் மாண்டார்கள். காவல் செய்கின்ற தேவர்கள் ராவணனிடம் ஓடி வணங்கி, மன்னர் பெருமானை ஒரு வானரம் வந்து அசோகவனத்தை முற்றிலும் அழித்துவிட்டது என்று கூறினார்கள். ஆதித்தனும் நுழையாத அசோக வனத்தை ஒரு குரங்கு அழித்தது என்று மூடரும் மொழியார். நீங்கள் என்ன கனவு கண்டீர்களா என்று தோள் குலுங்கச் சிரித்தான் ராவணன். தொடரும்.